So guys, சென்னையில் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பனையூரில் நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில் பார்த்தோம்னா உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கு. அதில் பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் பார்த்தோம்னா தொண்டர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது மற்ற கட்சிகளிலிருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5000க்கு மேலே பார்த்தோம்னா உறுப்பினர்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது வந்து சும்மா சாம்பிள் தான். இதுக்கப்புறமா பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது பார்த்த நியூஸும் வெளியாக போகுது. ஸோ நிறைய பேர் பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற கட்சிகள்லேருந்து தளபதியோட கட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த கட்சிகள் மேலே எந்த அளவுக்கு பார்த்தோம்னா எங்களுக்கு வெறுப்பு இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது புதுசாக யாராவது ஒருத்தர் கட்சி தொடங்க மாட்டாங்களோ அப்படின்னு மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல். தளபதி ஸ்டார்ட் பண்ணோன்னே பார்த்தோம்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா மக்கள் வெறுப்பில் இருக்காங்க இப்போ இருக்கிற ஆட்சி மேலே. உறுப்பினர் சேர்க்கையிலே பார்த்தோம்னா தளபதியோட கட்சி வந்து வேற லெவலில் வெற்றி கண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதையே பார்த்தோம்னா ஒரு நாமினேஷன் பண்ணுற மாதிரி தான் நடத்தியிருக்காங்க மிகப்பெரிய அளவில். ஸோ கண்டிப்பாக பார்த்தோம்னா இன்னும் நாளுக்கு நாள் உறுப்பினர்கள் வந்து தளபதியோட கட்சியில் ஜாயின் பண்ண போகிறாங்க. உறுப்பினர்களாக சேர்ந்தால் மட்டும்தான் தளபதியோட கட்சி தளபதிக்கு சப்போர்ட்னு கிடையாது. ஜாயின் பண்ணாமையே எத்தனையோ பேர் பார்த்தோம்னா தளபதிக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க, தளபதிக்கு ஓட் பண்ண போகிறாங்க, தளபதி பின்னாடி நிற்க போகிறாங்க. இவங்க எல்லாருமே திரட்டி பார்த்தோம்னா ஒரு மாநாடு தளபதி நடத்த போகிறாரு. அந்த ஒரு மாநாடு தான் தமிழக அரசியல் வரலாறுலேயே பார்த்தோம்னா மிகப்பெரிய கூட்டமாக இருக்க போகுது. அதுவும் காசு கோழி பிரியாணி இந்த மாதிரி எதுவும் கொடுக்காம டெஃபினட்டாக தளபதி ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ண போகிறாரு மாநாடு மூலமாகவே. ஸோ பார்க்கலாம், அந்த ஒரு நாளுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பிற கட்சிகள்லேருந்து பார்த்தோம்னா தளபதியோட கட்சிக்கு நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ மற்ற கட்சிகள்லேருந்து வெளியே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தோன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஆயிரம் பேர். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் திறந்து வரும்.